வணக்கம். SR7 TV செய்திகள். டிட்வா புயல் குறித்த முக்கிய செய்தி. வெள்ளிக்கிழமை மாலை மயிலாடுதுறை மாவட்டம் சுற்றுலா தலமான தரங்கம்பாடியில் இருந்து SR7 TV news மாவட்ட செய்தியாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான் டிட்வா புயல் குறித்த முன்னெச்சரிக்கை தகவல். தரங்கம்பாடி கடற்கரையில் வேகமான காற்றுடன் கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இலங்கை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் டிட்வா புயலின் முன்பகுதி, மேற்கு பகுதி காவிரி டெல்டா மாவட்ட நிலப்பரப்பின் மீது நவம்பர் 29ஆம் தேதி முன்னேறும். இதன் காரணமாக நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை மாலை முதல் நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிக கனமழை பதிவாகும். நவம்பர் 29ஆம் தேதி தீவிர மழைக்கும் அதீத கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளதால் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் 29/11/25 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஆட்சியர் எடுத்து வருகிறார். நவம்பர் 29 சனிக்கிழமை காவிரி டெல்டா உள்ளிட்ட மாவட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும். அனைத்து விதமான பயணங்களையும் ரத்து செய்து பாதுகாப்பாக இருக்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தாழ்வான இடங்களில் நீர்நிலைகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்படுகிறது. மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். SR7 TV news Mayiladuthurai மாவட்ட செய்தியாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான்.
மாவட்டம் தரங்கம்பாடி சுற்றுலாத்தலமான தரங்கம்பாடி SR7 TV நியூஸ்க்காக மயிலாடுதுறை மாவட்ட சிறப்பு செய்தியாளர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான்.
நியூஸில் போனியா? நியூஸில் போறியா? நியூஸில் போறியா?
எடுத்து வச்சு.
காற்றை பார்த்தீங்களா எப்படி போகுதுன்ட்டு?